ஹலோ ஆஸ்பிரன்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம தமிழ் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் தான் பார்க்க போகிறோம். சரிங்களா? இது வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டு கொஸ்டின், ரெண்டாயிரத்தி பதினெட்டாவது வருஷம். சரிங்களா? ரெண்டாயிரத்தி பதினெட்டில் நடத்தப்பட்ட ஒரு முக்கியமான கொஸ்டின் பேப்பர். சரியா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு கொஸ்டின் என்ன கேட்டிருக்காங்க? உடல் மண்ணுக்கு உயிர் தமிழுக்கு என்ற கொள்கையை உயிர் மூச்சாய் பெற்றவர் யார்? அப்போ உடல் மண்ணுக்கு உயிர் தமிழுக்கு அப்படிங்கிற கொள்கையை உயிர் மூச்சாய் பெற்றவர் யார்னா நம்ம பாரதிதாசன் அவர்கள். யாருங்க? பாரதிதாசன். சரிங்களா? இவர் வந்து யார் மீது பற்று கொண்டதுனால தன்னுடைய பேரை பாரதிதாசன் மாற்றிக்கிட்டாரு? பாரதியார். சரிங்களா? அப்போ பாரதியார் மீது கொண்ட பற்றுனால தான் இவர் வந்து பாரதிதாசன் பேரை மாற்றிக்கிட்டார். இவரோட இயற்பெயர் என்ன? கனக சுப்புரத்தினம். சரிங்களா? இவரோட இயற்பெயர் என்ன? கனக சுப்புரத்தினம். அப்பா அம்மா பேர் கனகசபை இலக்குமி அம்மாள். சரிங்களா? அப்பா அம்மா பேர் என்னது? கனகசபை இலக்குமி அம்மாள். இவங்க தான் அப்பா அம்மா. சரிங்களா? கனகசபை இலக்குமி இலக்குமி அம்மாள். இவங்க எங்கே பிறந்தாங்க அப்படின்னா, பாரதிதாசன் அவர்கள் எங்கே பிறந்தாங்க அப்படின்னா புதுவை. சரிங்களா? புதுவையில் தான் பாரதிதாசன் அவர்கள் பிறந்திருக்கார். சரிங்க. இவர் எந்த வருஷம்? பதினெட்டு தொண்ணூற்றி ஒன்றுலேருந்து பத்தொம்போது அறுபத்தி நாலு, இதுதான் இவரோட பீரியட். சரிங்களா? பத்தொம்போது அறுபத்தி நாலு. சரி, இதுக்கடுத்து இவர் வந்து ஒரு பேராசிரியராக இவர் வந்து பணிபுரிஞ்சிருக்காரு. பதினாறு வயசுலேயே பேராசிரியராக பணிபுரிஞ்சவர் இவர் மட்டும்தான். சரிங்களா? பதினாறு வயசுலேயே ஒரு பேராசிரியராக பணிபுரிந்தவர். சரிங்களா? சரி, இவரோட வேறு பெயர்கள், சிறப்பு பெயர்லாம் என்னென்னங்க இவருக்கு? சரிங்களா? சிறப்பு பெயர்லாம் என்னென்ன? ஃபர்ஸ்ட் ஒன் புரட்சி கவிஞர் பாவேந்தர், புரட்சி கவிஞர் பாவேந்தர், தமிழ்நாட்டோட ரசூல் கம்சதோவ். சரிங்களா? தமிழ்நாட்டோட ரசூல் கம்சதோவ். சரிங்களா? இதெல்லாமே யாருடைய சிறப்பு பெயர்? பாரதிதாசன் அவர்களுடைய சிறப்பு பெயர். சரிங்க. பாரதிதாசனோட ஆசிரியர் யார் அப்படின்னா திருப்புலிசாமி. யாருங்க? திருப்புலிசாமி. திருப்புலிசாமி அவர் தான் நம்ம பாரதிதாசன் அவர்களுடைய ஆசிரியர். சரிங்களா? சரி, பாரதிதாசனுடைய மகன் யாருன்னா கோபதி, மகள் யாருன்னா சரஸ்வதி வசந்தா ரமணி. சரிங்களா? இவங்களோட சகோதரர் யாருன்னா சுப்பராயன். அதே மாதிரி இவங்களோட சிஸ்டர் யாருன்னா சிவகாமி சுந்தரி மற்றும் ராசம்மாள். இதெல்லாம் ஜஸ்ட்டு தெரிஞ்சு வச்சுக்கோங்க, உங்களுக்கு கூற்று காரணத்தில் கேட்டால் கேட்டாலும் கேட்டுருவாங்க. சரியா? சரிங்க. அடுத்து நம்மளுக்கு முக்கியமானவர் யார் இருக்கா? சரி, அடுத்து ரெண்டாவது கொஸ்டின் பண்ணலாம். ரெண்டாவது கொஸ்டின் என்ன கேட்டிருக்காங்க? ரெண்டாவது கொஸ்டின், அடையெடுத்த ஆகுபெயர் என்ற இலக்கண குறிப்பிற்கு பொருத்தமான நூல் எதுன்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? அடையெடுத்த ஆகுபெயர், நம்மளுக்கு அடையெடுத்த ஆகுபெயர்னால என்ன தான் கண்டிப்பாக நம்மளுக்கு தெரியும், திருக்குறள் தான். சரிங்களா? சரிங்களா? திருக்குறள் இதை பிரித்து எழுதணும்னா எப்படி எழுதுவோம்? திரு கூட்டல் திருக்கூட்டல் குறள். இதான் என்னது? திருக்குறள். சரிங்களா? சரி, இது பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று. அதே மாதிரி பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் மிகப்பெரிய நூல்னாலும் திருக்குறள் தான். சரிங்களா? அதே மாதிரி கிட்டத்தட்ட ஒரு நூறுக்கும் மேற்பட்ட, அதாவது நூற்றி ஏழு மொழிகளில் இது வந்து மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரியா? அதே மாதிரி ஆளும் வேலும் பல்லுக்குருதி, நாலும் இரண்டும் சொல்லுக்குருதி. அதில் அந்த இரண்டுங்கிறது எதை தான் குறிக்கும்? திருக்குறளை தான் குறிக்கும். எதை தான் குறிக்கும்? நம்ம திருக்குறளை தான் குறிக்கும். சரியா? அதே மாதிரி இந்த திருக்குறளை மலையத்துவாசன் மகன் யாருங்க? மலையாத்து வாசான் மகன் ஞான பிரகாசம். யார்? ஞான ஞான பிரகாசம் அவர்கள் பதினெட்டு பன்னெண்டில், சரிங்களா? எப்போ? பதினெட்டு பன்னெண்டில் தான் முதன் முதல்ல பதிப்பித்து, சரிங்களா, பதிப்பித்து தஞ்சா தஞ்சாவூரில், சரிங்களா, தஞ்சாவூரில் ரிலீஸ் பண்ணுறாரு. யார்? மலையாத்துவான் மகன் ஞான பிரகாசம் அவர்கள் பதினெட்டு பன்னெண்டாம் ஆண்டு. ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின், தஞ்சையில் இவ பதிப்பிச்சு வெளியில் ரிலீஸ் பண்ணுறாங்க. சரியா? அதே மாதிரி இதோட சிறப்பு என்னென்னா அகரத்தில் தொடங்கி நகரத்தில் முடியும். சரியா? அதுதான் இதோட முக்கியமான சிறப்பு. அடுத்து இந்த திருக்குறளோட சிறப்பை எடுத்து சொல்லக்கூடிய நூல் எதுன்னு பார்த்தோம்னா நம்மளுக்கு திருவள்ளுவ மாலை. சரிங்களா? திருவள்ளுவ மாலை கிட்டத்தட்ட திருவள்ளுவ மாலையில் எத்தனை பாடல்கள் இருக்குன்னா ஐம்பத்தி அஞ்சு பாடல்கள் இருக்குது. சரியா? ஐம்பத்தி அஞ்சு பாடல்களில் எத்தனை புலவர்கள் பாடியிருக்காங்கன்னா ஐம்பத்தி மூன்று புலவர்கள் பாடியிருக்காங்க. சரியா? எத்தனை புலவர்கள் பாடியிருக்காங்க? ஐம்பத்தி மூன்று புலவர்கள் பாடியிருக்காங்க. ஓகே, அடுத்த கொஸ்டின் போகலாம். சரிங்களா? அடுத்து மூன்றாவது கொஸ்டின் என்ன கேட்டிருக்காங்க? பாசிலை இதை பிரித்து எழுதுக அப்படின்னா பசுமை கூட்டல் இலை. சரிங்களா? அப்போ பாசிலையை நம்ம பிரித்ததுன்னா என்ன கிடைக்கும்? பசுமை கூட்டல் இலை கிடைக்கும். அடுத்து வல்லினம் மிகும் மிகாது அதுலேருந்து கேட்டிருக்காங்க. இதில் எது தவறுனா வன்தொடர் குற்றிய லுகரத்தின் பின்வரும் வல்லிய சாரி வல் வன்தொடர் குற்றிய லுகத்தின் பின்னாடி வல்லினம் மிகாதுன்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து தவறு. சரியா? அடுத்து ஐந்தாவது கொஸ்டின், பொருத்தமானவற்றை தேர்ந்தெடு. செல்வி பாடினாள், நாய் கத்தும், நான் வந்தேன், என் மாமா வந்தது. இதில் எது பொருத்தமே இல்லாதது? நாய் கத்தும் தான் பொருத்தமே இல்லாதது. சரியா? நாய் கத்தும். அடுத்து ஆறாவது கேள்வி, பிழையற்ற பிழையான தொடர் எதுன்னு கேட்டாங்க. இதில் வந்து வல்லினத்துக்கு பின்னா சாரி இரட்டை கிளவியில் வல்லினம் மிகும் சொல்கிறாங்க. இது தவறு. சரியா? அப்போ இரட்டை கிளவியில் வல்லினம் மிகாது. ஓகே, சரி. அடுத்து ஏழாவது கொஸ்டின். ஏழாவது கொஸ்டின் என்ன கேட்டிருக்காங்க? தமிழ் ஆங்கில சொல். சரிங்களா? என்ன கேட்டிருக்காங்க? தமிழ் ஆங்கில சொல். இதில் செக்குனாலே என்னது? நம்மளுக்கு காசோலை. செக்குனா காசோலை. ஃபைல் அப்படின்னா கோப்பு, ஃபைல்னா கோப்பு. விசா வீசானா நுழைவு சீட்டு, பாஸ்போர்ட்னா கடவு சீட்டு. சரிங்களா? அடுத்து எட்டாவது கொஸ்டின், அவன் பொன்னன். இது என்ன பெயர்? பொருட்பெயர். ஏன்னா பொண்ணுங்கிறது ஒரு பொருள் தானே, தங்கம் வெள்ளி. ஸோ அதனால் இது வந்து என்ன பெயர்? பொருட்பெயர். அடுத்து ஒரு பெயர் சொல்லின் பொருளை செயபடு பொருளாக வேறுபடுத்துவது இரண்டாம் வேற்றுமை. சரிங்களா? இரண்டாம் வேற்றுமை எப்படி?
அவன் நாற்காலியை நகர்த்தினான். இதில் இதுவும் ஒரு பெயர் சொல்லு, நாற்காலிங்கிறதும் ஒரு பெயர் சொல்லு. ஆனால் இந்த சென்டென்ஸில் நாற்காலியை அப்படின்னு சொல்கிறப்ப இது வந்து என்னவா மாறிடுது? செய்யப்படு பொருளாக மாறிடுது. செய்யப்படு பொருளானது ஒரு பொருள் நம்ம செய்கிறோம்ல, அதுதான் செய்யப்படு பொருள். அவன் எதை நகர்த்துறான்? நாற்காலியை தான் நகர்த்துறான். அப்போ நாற்காலிங்கிறது ஒரு பெயர் சொல். ஆனால் அது இங்கே என்ன ஆயிடுது? செய்யப்படு பொருளாக மாறிடுது. அப்போ இது என்ன எதனாலனா அந்த இரண்டாம் வேற்றுமை. இரண்டாம் வேற்றுமைக்குரிய உருபு என்ன? ஐ. சரியா? அடுத்து முதல் வேற்றுமைக்கு வேறு பெயர் எழுவாய் வேற்றுமை. இதே எட்டாவது வேற்றுமைக்குரிய வேறு பெயர் விழி வேற்றுமை. வேற்றுமை மொத்தம் எட்டு வகை இருக்குது. அதில் முதல் வேற்றுமைக்கும் எட்டாவது வேற்றுமைக்கும் என்ன கிடையாது? உருபுகள் கிடையாது. இல்லையா? உருபுகள் கிடையாது. முதல் வேற்றுமை எழுவாய் வேற்றுமை என்றும் எட்டாவது வேற்றுமை விழி வேற்றுமை என்றும் அழைக்கப்படும். சரியா? அடுத்து பெயரெச்ச தொடரை தேர்வு செய். பெயரெச்ச தொடர். பெயரெச்ச தொடர்னால் என்னது? தைத்த சட்டை. சரியா? தைத்த, அந்த தைத்தல ஆ வருதுல்ல, ஸோ அந்த ஆ சவுண்டு வந்துச்சுன்னா நம்ம பெயரெச்சம் அப்படிங்கிற மாதிரி நம்ம படிச்சிருப்போம். சரியா? அடுத்து லெவன்த்து கொஸ்டின், பதினோராவது கொஸ்டின் என்ன கேட்டிருக்காங்க? இது வந்து எவ்வகையான ஆகு பெயர்? குழல் கேட்டு. குழல்னால என்னது? புல்லாங்குழல். அப்போ இது ஒரு கருவி. கருவி தானே. குழல்னா புல்லாங்குழல், புல்லாங்குழல்ங்கிற ஒரு கருவி தானே. அப்போ இது வந்து கருவியாகு பெயர். ஓகேவா? அடுத்து பன்னிரெண்டாவது கொஸ்டின், பருப்பு உள்ளதா என வணிகரிடம் வினவினா குழல் வினா. குழல் வினாலான என்னது? நம்மளுக்கு ஒன்று தேவை, அதை போய் நம்ம கேட்குறது, அதுதான் குழல் வினா. சரியா? அடுத்து அடிதோறும் நான்கு சீர்களை பெற்று வருவது நேரடி. சரியா? நேரடினாலே எத்தனை? நான்கு சீர். குறளடினா ரெண்டு சீர். சரியா? அப்போ சிந்தடினா எவ்வளோ, நெடிலடி நெடிலடினா எவ்வளோங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? சரி, அடுத்து ஃபோர்டீன்த் ஒன், தலையின் வகை அறிக. காய்முன் நிறை வருவது, காய்முன் நிறை வருவது கண்டிப்பாக நம்மளுக்கு கலித்தலை தான். சரியா? என்னது? கலித்தலை. அப்போ காய்முன் நிறை வருவதனால என்ன தான்? கலித்தலை. அடுத்து பதினஞ்சாவது கொஸ்டின்.